பிரியா, அம்மா கறிக்காரடி பிடிச்சி அந்த மாவை எடுத்துக்கிட்டு வா, பூரி மாவு போயிடலாம்.
கொண்டாங்க கொண்டா, நான் சொல்கிறேன். தெரியாதுல வீடியோ கூட கவராக வருதுல.
கொண்ட சாமி. பாப்பா மாவு போட்டுக்கலாம்.
ஐயா. ஆ சரி ஐயா. ஒரு கப் தண்ணி, போதுமான உப்பு, ஒரு ஸ்பூன் ரவை. இதை போட்டு நல்லா கலக்கலாம்.
வீடியோ
உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு.
ஆ
மாவு போட்டுக்கலாம். நாலு கப் மாவு போட்டுக்கலாம். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஏ பாப்பா, இது எவ்வளோ நேரம் பண்ணிங்கன்னு?
ஐயா ஐயா நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுக்கணுமே. தண்ணி தெளிச்சு தெளிச்சு பிணைஞ்சுக்கணுமே கெட்டியா.
அப்போ தண்ணி தெளி,
ஆ அதாவது கொஞ்சம் நல்லா பிணைஞ்சுக்கலாம்.
தண்ணி தெளி.
ஐயா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ
ஆ ஊற்றிக்கண்ணே. கண்ணு ஒன்று கொஞ்சம் தண்ணி தெளிய.
தண்ணி ஊற்றிக்கலாமாய்யா?
ஆ கொஞ்சம் தெளிச்சு தெளிச்சு நல்லா போய்.
இந்த பேர்னாயா இப்போ தண்ணி ஊற்றி பிணைஞ்சா வள வளன்னு போயிருமாயா.
ஆ
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனதுனால கொஞ்சம் கெட்டியே பிணைஞ்சிக்கலாம் ஓரளவுக்கு.
சரி சரி பண்ணு.
அப்புறம் அதுக்கப்புறம் எப்படின்னு பார்த்துட்டு ஊற்றி பிணைஞ்சிக்கலாம்.
ஆ
தண்ணி தெளிச்சு பிரியா.
கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாமாங்கண்ணா?
ஆ ஆ அப்படியே தான் எல்லாம் நல்லா ட்ரையாக பெய்யும், அவ்வளோதான் நல்லா இருக்கு.
கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். ஆ போதும் போதுங்கண்ணா. ம்
நல்லா அமுத்து அப்படி இப்படி கச்சி குத்து. ஆ ம் ஏடு ஏடு.
பிறகு போடுன்னா போதும். ஆமாம், சொன்னால் கேளுங்க. ரெண்டு கையும் பிடிச்சி அப்படி குத்து
ம்
குத்து, ரெண்டு கையும் பிடிச்சி குத்து. நான் பெறாத்து பிடிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
போடு, தூக்கி போடு, தூக்கி தொப்புன்னு போடு. ஆ நான் உன்னாட்ட ஒரு பிள்ளை பிணைஞ்சி பார்த்தேன். போட்டு தூக்கி போட்டு உருட்டு. ஆ ம் தூக்கி போடு.
நல்லா மாவு அமுத்தி அமுத்தி பிணைஞ்சா
ஆ
பூரி பொது பொது பொதுன்னு வரும்.
சரி.
நல்லா மாவு உருண்டை பண்ணியாச்சு.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு என்ன பண்ணணும்னா இப்படி நல்லா கொஞ்சம் தட்டி விட்டுக்கணும்.
ஆ ம்
இப்படி நல்லா கொஞ்சம்
ம்
நல்லா இப்படி அமுத்தி விட்டுக்கணும்.
ம்
இதுல கொஞ்சம் வரமாவு
போட்டுக்க.
வரமாவு லைட்டாக தூக்கி விட்டுக்கணும்.
ம்
தூக்கி விட்டு இப்படி அமுத்திக்கணும்.
ஆ
நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அமுத்திக்கணும். இப்படி அமுத்திக்கிட்டோம்னா பெறாத்துல இருக்கிற மா பெறாத்துல மாவு ஒட்டாது.
ம்
பாரு, ஏன் மாவு இல்லை பாத்தியா?
ஆமாம், மாவு இல்லை.
பூரி நல்லா பந்து பந்தா வரும். இப்படி பிணைஞ்சிக்கிட்டோம்னா நல்லா அமுத்திக்கணும். நல்லா கெட்டியா உருண்டையா வர மாதிரி. இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும் அப்படியே.
அரை மணி நேரம் வச்சுருந்தா தான் இது நல்லா இருக்குமா?
ஆமாண்ணா, அரை மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா ஊறுச்சுன்னா நல்லா பூரி நல்லா பந்து பந்தா வரும்.
சரி சரி.
மாவு தொட்டு பருப்பு நல்லா பஞ்சாட்டு இருக்குது பாரு.
ஆ ஆ
ம் இந்த மாவு எடுத்து இந்த குண்டால வச்சுக்கலாம்.
ம் ஆ சரி சரி.
ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டுமாயா, அப்புறம் பூரி சுட்டுக்கலாம். ஆ சரி.
மாவு ஊற்றி சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கசகசா காப்பூணு, பட்டை கொஞ்சோண்டு, கிராம்பு ரெண்டு, சோம்பு ஒரு அரைப்பூணு. ஆ எடுத்து கொட்டிக்கலாம். அதான் நல்லா மணக்குது. வரமிளகாய் எட்டு, ஒரு ரவுண்டு உப்பு, கருப்பிலா மேலே ஒரு கொத்து, மிளகு எட்டு, சீரகம் ஒரு பூணு.
மிளகாய் அறுபட்டு போச்சு, எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆட்டு. மூணு துண்டு இஞ்சி இதை வந்து அரைச்சிட்டா.
ஆ சரியாயா.
இதை ஒன்று ரெண்டா கடைசியாக கொட்டி அள்ளிக்கிட்டுடியா.
ஆ சரியாயா.
கடலை கொட்டாருந்தா ரெண்டு பூணு, ஒரு பூணு கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, போதுமான பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் அரை பூணு, கருப்பெல்லாம் இருந்தாலும் ஒரு கட்டு, இஞ்சி பூண்டு அரைச்சாண்டியா போடுங்க போடு.
அதான் கொண்டாந்துட்டேயா. ஆ
அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் அஞ்சு, போதுமான உப்பு. பிரியா இதை பொடி பண்ணிட்டா
ஆயா. ஆ சரியாயா.
நல்லா இப்படி வதக்கணும். கோழி பழம் இந்த மாதிரி ஆக்கிக்கணும். செவ செவனம் வணங்கிக்கணும். அப்போ தான் குழம்பு ருசிக்கு. இந்த மாதிரி வணங்கணும். அந்த புழுப்பெல்லாம் தண்ணி அடங்கிக்கணும். அப்போ தான் குழம்பு ருசிக்கு. அது மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம் ம் வலிச்சுக்கலாம்.
ஒரு அரை சம்பு தண்ணி. ஆ மிளகாத்தூள் கொண்டாந்து கொட்டல, மறுபடியும் கடலை கொட்டிக்கலாம்.
ஐயா இந்தாயா மிளகா பொடி பண்ணிட்டேன்.
கொண்டா பொடி பண்ணிட்டீங்களா?
ஆ ஆ பொடி பண்ணிட்டேன்.
சரி, அந்த கடலை எடுத்துக்கிட்டா
ஆ சரி ஆயா.
பொடி கொட்டிக்கலாம்.
ஐயா இந்தாயா கடலை பொடி பண்ணிட்டேன்.
பொடி பண்ணிட்டியா?
ஆ
அவனை காணுமே.
அது என்ன அங்கே இருக்கிறாரு.
இந்தா இதில் கொட்டி கரைச்சி ஊற்று. நல்லா கொட்டி
ம்
கரை கரை கண்ணே.
ஆ சரி ஆயா. ஊற்றிட்டாயா?
ஆ ஊற்று. கடலை தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். குழம்பு ரெடி, இறக்கி வச்சுக்கலாம்.
ஏ பிரியா, சட்டி எடுத்து மேலே வை பிரியா, அடுப்பு மேலே
ஆ எப்பா சுட்டு பிடிச்சிட்டா.
துணி பிடிச்சி வையே. பாருமா என்ன போதுமாண்ணு.
ஊற்றிட்டு ஊற்றிட்டு
போ
தண்ணி கொண்டு வா. பூச்சி பிடிச்சா நம்ம கழிக்காதையே கழிக்காதையே. புதினா சட்னி இருத்தங்களா, வா தண்ணி கொண்டு வா.
போ. என்ன காஞ்சிருச்சா பிரியா?
ஆ காஞ்சிச்சுங்கண்ணா.
ம்
போடலாமா?
ஆ போடலாம், போடுங்க.
என்ன எண்ணெயை தொட்டுக்கிட்டு ஆடி இருக்கிறீங்க? என்ன நல்லா காஞ்சிருக்குது.
லைட்டாக குத்து பிரியா, வெசையாக குத்துனீன்னா உப்பாது.
ஆ
லைட்டாக அமுக்கி அமுக்கி எடு சொல்கிறேன். பூரி மேலே படக்கூடாது, எண்ணெய் தான் அள்ளி அள்ளி பூரி மேலே ஊற்ற வேணும். அப்போ தான் லேயர் லேயர் உனக்கு உப்புன மாதிரி வரும். ஆ இப்போ லைட்டாக அடி, ஒரு சைடு அள்ளி. ஆ அப்படியே சுற்றி சுற்றி அள்ளி ஊற்று. ஆ இந்த பக்கம் ஊற்றுனா இந்த பக்கம் ஊற்றுனீங்கன்னா தான் சடனாக எந்திரிக்கும். ஒரு சைடாக ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சைடு தான் உப்பும். அப்படி விடு சாமி, கையெடு சாமி, கையெடு சாமி. நம்ம நீ அப்புறமேட்டி உருட்டு பார்க்குற இரு, நீ எப்படி உருட்டுறேன்னு. உருட்டிடுவியா?
பூரி ரெடி, தக்காளி குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். பூ பூரி பாரு அப்படியே பந்து பந்தா வந்துருச்சுங்க பாரு.
பாப்பாக்கு போட்டுறேன்.
ம் ம்
சாப்பிடுக்கண்ணே, எப்படி இருக்குது?
ஐயா பூரிக்கு தக்காளி குழம்பு சூப்பராக இருக்குதாயா.
நல்லா இருக்குதும்மா,
ஆ
சூப்பராக இருக்குது. குழம்பு தின்சாமி சூப்பராக இருக்குதே.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அப்படியே பொசு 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 பொசுன்னு இருக்குது பாரு.
நல்லா காரம் காரமாக சூப்பராக இருக்குது. யார் பல்லு இல்லாதவங்க கூட திங்கலாம். அப்படி பொது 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 பொதுன்னு அப்படி பொசு பொசுன்னு வந்துருக்காரு. பூரிக்கு தக்காளி பாத்து குழம்புக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு காட்டு, செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்க.
நல்லா இருக்குதா பூரி? ஆ தின்.